அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன காணொளி எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு வெளிப்பயணம் தான் எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ரித்திக் நின்று இப்படியே பார்த்து கொண்டிருக்கான ஒரு சைட்டால். ரித்திக் வந்து இன்றைக்கு வீடியோக்கு வர இல்லையாம அப்போ கீழே பூனை குட்டிகளோட விளையாடி கொண்டு நிற்கிறார். அப்போ நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பொருட்கள் வேண்டதுக்காக கடைக்கு போகிறோம். அப்போ கடைக்கு போயிட்டு நாங்கள் என்னென்ன பொருட்கள் வேணாங்கள் என்று சொல்லி பார்ப்போம். அப்போ நான் வந்து இன்றைக்கு தூள் சாமான் தான் மெயினாக வேண்ட கொண்டு போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி சாமானும் சேர்த்து வேண்டி கொண்டு என்னால் கொண்டுக்கூடிய அளவு சாமானும் வேண்டி கொண்டு வருவோம். அப்போ நான் வந்து இப்போ கடைக்கு போக போகிறேன். பருத்துறைக்கு தான் போக போகிறேன். பருத்துறைக்கு போயிட்டு சாமான்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் வேண்டி போட்டு நாங்கள் எங்களோட வீடியோவை தொடருவோம். சரி, என்னடா ஒரு பேக்கோடு இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய நாள் நான் காணொலி ஒன்று எடுத்து போட்டு தான் வெளியில் போனான். அப்போ நான் பருத்துறையை நோக்கி ஒரு பயணம் ஒன்று போகணும்னு சொல்லி போட்டு போனான். அப்போ போனால் பார்த்தீங்களென்றால் கடையெல்லாம் போட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ கடை எல்லாமே போட்டு அப்போ நான் வந்து எங்கண்ட கிணறு தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு நல்ல தண்ணியாக தான் இருந்தது. திடீரென்று பார்த்தீங்கன்னா அது இப்போ நாங்கள் எல்லாம் முறைச்சி பாவிக்க தொடங்கினோம். அதுக்குள்ள அந்த என்ன சொல்கிறது ஒரு தடிப்பான தண்ணியாக வருது. அப்போ நாங்கள் பாவனை குறைவண்ட நாடி அப்படி வருதோ இல்லை என்ன பிரச்சனையோ உண்டு எங்களுக்கு தெரியலை. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் குடிச்சா ஒரு தடிப்பான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு தன்மையாக இருந்தது. அப்போ அம்மா சொன்னா இந்த தண்ணியை இனி குடிக்க வேண்டாம், நாங்கள் வெளியில் எடுத்தே குடிப்போம்னுட்டு. அப்போ நாங்கள் அடிக்கடி போகிறதான வழியால் அப்போ போகிற நேரம் ஒரு ரெண்டு போத்தில் தூக்கி மோட்டை டிக்கிக்க போட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு 6.5 லிட்டர் தண்ணி, 5 லிட்டர் கேனும் ஒரு 1.5 லிட்டர் போத்தல் கொண்டு போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து கொண்டு வர்றது. எங்கண்ட அங்கே வீட்டையுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சரியான ஒரு சவத்தன்மையாக இருக்கும். அப்போ அதுவுமே வந்து குடிக்கல. அது அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டால் தண்ணி வேன் போகிறது. அப்போ அதில் தான் எடுக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு காணுமென்று சொல்லிப்பட்டு இந்த சமைக்கிறதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. அப்போ இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்தால் காணும். அப்போ அது வந்து ரோட்டில் எடுக்கிறது, நாங்கள் போய் அங்கே ரோட்டில் தான் எடுக்கிற தண்ணி. அப்போ அப்படியே தண்ணியையும் எடுத்துக்கொண்டு அந்த சாய்பாபா கோயில் அடியில் தான் தண்ணி எடுக்கிறேன் நான். அப்போ அதுலேயும் எடுக்கிறத உங்களை காட்டணும்னா நான் அப்படியே கடை கூட்டுத்தானே மறந்து போய் அப்படியே வந்துட்டேன் தண்ணி எடுக்காமல். இப்போ நேர மந்தியில போய் தண்ணி எடுத்துட்டு கடையதும் திறந்திருந்தா நான் எழுதி கொண்டு போன பொருட்களை வேண்டி கொண்டு வரமென்று போய் பார்த்தா அந்த நான் வேண்ட கடை வந்து திறந்திருந்தது. மந்தியைக்கே ஒரு ரெண்டு கடை வச்சிருக்கிறேன், பருத்துறைக்குமே வந்து ஒரு ரெண்டு கடை வச்சிருக்கிறேன். நான் டெய்லி பொருட்கள் வேண்டுற கடை பார்த்தீங்கன்னா, அப்போ நான் போய் கடையில் வேண்டிய பொருட்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு என்னடா இப்படி இல்லாமல் வீடியோ போடுகிறேன்டா, உண்மைக்கு வந்து விடிஞ்சதுலேருந்து என்ன வீடியோ எடுப்போம் என்ன வீடியோ எடுப்போம்டா நைட் ஒரு யோசனை ஒன்று வந்து மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணுவோம்ண்டு. அப்போ மரவள்ளி கிழங்குக்கு போகிறதுக்கு சந்தைக்கு போகணும். போகிறதுக்கு பைக் வந்து இன்றைக்கு எனக்கு கிடைக்கல. அப்போ அது வந்து அத்தான் கொண்டு விட்டு அப்பாவை கூட்டி கொண்டு போனாடி அப்போ அத்தாண்ட பெரிய பைக்கில் ஏறி இருக்க மாட்டார். அப்போ எங்கண்டே தான் கொண்டு போனது. அப்போ சைக்கிளில் போகலாம் தானேண்டா சைக்கிள் ஓடி வந்து நிறைய ஒரு காலகட்டமாக போயிட்டுது. நான் பைக் எடுக்கிறதுக்கு முன்னமே வந்து சைக்கிள் ஓடுறது வந்து நிப்பாட்டிட்டேன். அதான் பேசுறது வீட்டை இப்படியே பழகிட்டேன்னா நீ ஓடாமையே விட்டுடுவேன்னு சொல்லி. அப்போ சைக்கிள் ஓடத்தான் வேணும், கொஞ்சம் ஓடுவோம். பழகினது அப்படி மறக்கிறதுண்டு இல்லை. நான் சைக்கிள் இப்போ கன தூரம் ஓட களைக்கும். அப்போ என்னால் வந்து முதல் வேலைக்கெல்லாம் போய்க்கு அடிக்கடி சைக்கிள் பயணம் மேற்கொண்ட நாடி ஒரு களை தெரியாது. இப்போ பருத்துறைக்கெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு போயிடுவேன், அப்படி வேகமாக போவேன். அப்போ திடீரென்று பார்த்தீங்களா இடையில வேலையும் விட்டுட்டேன். அப்போ சைக்கிளும் வெளியில் போகிற தேவை இல்லாதனால சைக்கிள் ஓட்டம் குறைஞ்சிட்டு அப்படியே ஃபுல்லாக ஓடுறது இல்லைன்னு தான் சொல்ல வேணும். அது பக்கத்தில் உள்ள கடையில் போகிறது, அது சும்மா போயிட்டு பக்கத்தில் ஒரு சொட்டு தூரம் போட்டு வர்றது. தூரம் போடணும்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரம் களைக்கும், திரும்பி வாரதுக்கு இயலாத மாதிரி இருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸில் போக வழுக்கிட்டேன். பஸ்ஸில் தான் கடைகளுக்கு எல்லாம் போய் போய் வாரது. அப்போ பிறகு அந்த பிக்மின்னு சொல்லி ஆட்டோ வந்தோடனும் நாங்கள் அந்த பிக்மியில் போட்டு பக்கண்டு போகிறது. அது கொஞ்சம் காசு தான் எடுப்பாங்க. சில வேளை முதல்ல எங்களுக்கு தெரியாது பிக்மின்ற ஒரு ஆப் இருக்குன்னு சொல்லி அந்த ஆட்டோ ஆப் வந்து. அப்போ நாங்கள் சும்மா ஹயர் ஆட்டோ தான் பிடிக்கிறது. அப்போ சும்மா தனியாக போய்க்குமே வந்து ஆட்டோவில் போவோம், 400 ரூபா கொடுக்க கட்டாதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் போய்க்க பஸ்ஸில் போவோம். அப்புறம் திரும்பி வரைக்க நாங்கள் பொருட்கள் எல்லாம் வேண்டி போட்டு ஆட்டோ பிடிச்சி வந்தாங்க. அப்போ இப்போ பைக் ஒன்று வந்த நாடி எடுத்த நாடி எங்களுக்கு சுகமாக இல்லை அலுவலும் முடிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இன்றைக்கு எங்கள் அப்பா அந்த கடைக்கு போகிறதுக்காண்டி அப்போ அத்தானோட போனவர். அப்போ பைக் வந்து எனக்கு கிடைக்கல. அப்போ மரவள்ளி கிழங்கை பற்றி யோசிச்சு யோசிச்சு இதைத்தான் எடுப்போம்ண்டு கடைசி நிமிஷம் மட்டும் ஒரு நம்பிக்கையோடு இருந்து நான் பைக் வந்து 3 மணி 3:30 கிட்ட தான் கிடைச்சது. அப்போ அதுக்கு பிறகு இனி மரவள்ளி கிழங்கு கிடைக்கும்ன்றது சாத்தியமே இல்லை. மரவள்ளி கிழங்கு காலமாக போகணும், அப்போ தான் நல்ல கிழங்கா பார்த்து வேண்டலாம். அப்போ அதை வந்து நான் இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோவாக அவங்களோட பதிவிடுவேன். அப்போ நான் இப்போ என்னென்ன பொருட்கள் வேணாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. அப்போ நாங்கள் வந்து பிஸ்கெட் ஒன்று வேண்டினான். இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரீம் கிரேக்கர் தான் சாப்பிட்றது கூட, சும்மா அது ரெண்டு மூணு சாப்பிட்டா காணும். பிளேண்டியோட சாப்பிட நல்லா இருக்கும். அப்போ தாரகா இதுதான் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றா. வேண்டி போட்ட பிஸ்கெட் எல்லாம் வந்து முடிஞ்சுது. அப்போ நான் க்ரீம் கிரேக்கர் பண்ணுறது ஒரு தருமே சாப்பிட்றேன் இல்லை. பின்ன நான் இதைத்தான் இன்றைக்கு வேண்டி கொண்டு வந்தேன். நான் அப்படியே பார்த்தீங்கன்னா அதை பேக்கரி திறந்திருந்தது. அப்போ அப்பாவுக்கு பனுசு வந்து நாங்கள். அப்போ அப்பாவுக்கு பின்னேரத்தில் பிளேண்டி அதோட பனுஸ் தான் சாப்பிட்றவர். அப்போ பனுஸ் அப்போ எங்களுக்கு மாவை சேர்த்து வேண்டி கொண்டு வந்து அப்போ அப்பாவுக்கு கொடுத்துட்டு இது மூன்று எடுத்து வச்சுக்கேன். எனக்கும் தாராக்கும் அம்மாவுக்கும் வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்படியே நான் சீனியும் வண்டி கொண்டு வந்து, நான் 1 கிலோ சீனி வேண்டினான். அப்படியே இது தேயிலையும் பண்ணாங்க. அப்படி பொருட்கள் நான் மிளகு தூள் சாமான் பண்ணாங்க. தூள் சாமான் கொஞ்சம் அரைவாசி வீட்டே இருக்குது. அப்போ நான் இன்றைக்கு மிளகும் பெருஞ்சீரகம் மல்லி வேண்டினாங்கள். அப்படி செத்தலுமே வந்து வேண்டினான். செத்தல் கொட்டுப்பட்டுட்டு பேக்கில் பார்த்தீங்களோ, ரைட், அரை கிலோ செத்தல் வேண்டினாங்கள். அப்போ நாங்கள் தூள் வீடியோ மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பிளம்ஸ் வந்து நான் காலமேல சாப்பிட்றது இரத்த வீதத்துக்கு எல்லாம் உண்மைக்குமே நல்ல ஒரு பிளம்ஸ் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது நட்ஸ். அப்போ அதை வந்து நான் டெய்லி காலமையில் ஊற வச்சுட்டு ப்ளம்ஸும் பேரிச்சம்பழமும் பாதாம் பிசினுமே வந்து ஊற வச்சுட்டு டெய்லி இப்போ அப்படி எழும்பினோன்னும் காலமையில் டீ குடிக்கிற பிளேன் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதைத்தான் சாப்பிட்றது. இது வந்து இரத்த வீதத்துக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு உணவாக இருக்குது. உணவுன்னு தான் சொல்லுவோம். ஏன்டா இது சாப்பிட்டா அவ்வளோ பசிக்காது. நாங்கள் பிறகு கொஞ்சம் ஒரு 10 மணி அப்படி லைட்டாக சாப்பிட்டா காணும். அப்போ நாங்கள் இதை வந்து விடியல சாப்பிட்றது. அப்போ நான் வேண்டின பிளம்ஸ் ஒரு சொட்டு தான் இருக்குது. அப்போ நான் 100 கிராம் பிளம்ஸ் வேண்டி கொண்டு தான் பேரிச்சம்பழம். அப்போ இருக்கிற நாடே பிளம்ஸை மட்டும்தான் வேண்டி கொண்டு வந்து நான். அப்படியே சர்க்கரை வேண்டி கொண்டு வந்து நான். எங்கள்கிட்ட நல்ல உளுத்தம்மா வந்து திரிச்சு வச்சிருக்கிறோம். அப்போ நான் களி கிண்டோமெண்டா சீனி போட்டு தான் கிண்ட வேணும். அப்போ சீனி போட்டு அப்பாவுமே வந்து சாப்பிடாது. சீனியில் கொஞ்சம் சுகர்த்தன்மை கூட இருக்கிறனாடி சீனி அப்பா சாப்பிட்றதில்ல. அப்போ நான் சர்க்கரை வேண்டி கொண்டு வந்தால் சர்க்கரை போட்டு காய்ச்சினா அப்பாவுமே வந்து கொஞ்சம் சாப்பிடுமான்ட்டு சர்க்கரை வண்டி கொண்டு வந்தான். அப்படி இது பார்த்தீங்கன்னா கோதுமை வாங்கண்ட ஃபேவரட்டான ரொட்டி அதை சுடுறதுக்கு வண்டி கொண்டு வந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கீரி சம்பா தான் வேண்டு நாங்கள் வெள்ளை சோத்துக்கு. இன்றைய கீரி சம்பா இல்லைன்னு சொல்லி போட்டு அப்படியே பொன்னி அரிசி வண்டி கொண்டு வந்து நான். அப்போ மற்றது இன்னொரு சாமான் ஒன்று மிஸ் பண்ணப்பட்டு அது அரிசி மா. அரிசி மா நாங்கள் பருத்துறைக்கு 270 ரூபாய்க்கு வேண்டு நாங்கள். இங்கே என்ன விலையண்டா 350 ரூபாவாம். அப்போ நான் பார்த்தேனே அநியாயமாக காசை கொடுப்பான், அரிசிமா வாளிக்க கிடக்கு தானே. அப்போ நான் நாளைக்கு பருத்துறை பக்கம் போனால் வேண்டும்னு சொல்லிட்டு அரிசிமா விட்டு வந்தேன். அப்படியே ரித்திக் வந்து அவர் இப்போ தன்னை ரித்துக்குட்டி ரித்துக்குட்டின்னு கூப்பிடணும்னு சொல்கிறார். தன்னை ரித்துக்குட்டி என்னன்னா கூப்பிடணும் மாமண்டா. அப்போ ரித்துக்குட்டிக்கு டொய் வண்டி கொண்டு வந்தவர். அப்போ நான் ஒரு 5 டொய் வண்டி கொண்டு தான் ரெண்டு எடுத்து ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு மிச்சத்தை காட்டையில் அப்படியே பேக்கியை போட்டு கொண்டு வந்துட்டேன். அதை வைப்போம், நீ கேட்குற நேரம் கொடுப்போம்.
அப்போ சரி, இவ்வளவு தான் வந்து எங்கண்ட காணொளி, ஒரு மிக குறுகிய காணொளி. நார்மலாக இன்றைய நாள் பின்னேற வேலைன்ற மாதிரி முடிஞ்சது. பின்னேரம் கடைக்கு போய் பொருட்கள் வேண்டி அப்படியே தண்ணி மல்லி கொண்டு வந்து அப்படி ஒரு சின்னதாக ஒரு காணொளி ஒன்று நாங்கள் பதிவேற்ற வேண்டும் என்றதுக்காண்டி இப்போ ஓராம் தேதியிலேருந்து தொடர்ந்து ஒவ்வொரு காணொளி போடணுமென்ற ஒரு ரீதியில் இன்றைக்குமே வந்து இந்த காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நாளைக்கு நான் நல்ல ஒரு சாப்பாட்டு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அப்போ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நாளைய தினம் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு, அதை விட முக்கியமாக இந்த சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நீங்கள் நிறைய பேர் கொஞ்சம் பார்க்குறீங்க பரவாயில்லாமல், ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போறீங்களோ இல்லை என்னவோ தெரியலை. நீங்கள் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நாங்கள் நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.